எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். இன்றைய சிந்தனை, தியானம் செய்யக்கூடாது ஏன்? தியானம் அப்படின்னா ஒருநிலைப்படுதல். நீங்கள் உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்தணும்னு முயற்சி பண்ணுறீங்க. நம்ம மனசை ஒருநிலைப்படுத்தணும், இல்லை அடக்கணும், இல்லை மனசை இறக்க செய்யணும்னு நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா நம்ம பைத்தியமாயிடும். மனசை அடக்கிறதுக்கோ இல்லை மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கோ நம்ம எதுவும் பண்ணக்கூடாது. மனசை மனசாக இயங்க விட்டுறணும். மனசை நான் அடக்கிறேன், மனசை ஒருநிலைப்படுத்துகிறேன், மனசை நான் கட்டுப்படுத்துகிறேன் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா அதெல்லாம் உங்களால் பண்ண முடியாது. அதெல்லாம் நம்மளால் பண்ண முடியாது. ஏன்னா மனம்ன்றது ஒரு இயற்கையாக இயங்கிட்டுருக்கு. அது இயங்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் என்ன பண்ணாலும் உங்கள் மனசு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் எந்த செயல் செஞ்சாலும் மனதை வச்சு தான் செஞ்சாகணும். அதனால் அதை அடக்க முடியாது, ஆனால் ஆள முடியும். புரியுதுங்களா? நிறைய பேர் நம்ம தியானம் பண்ணியிருப்போம். தியானம் பண்ணும்போது மூச்சை கவனிக்கணும், இல்லை பல விதமான வழிகள் இருக்குது, மூச்சை இழுத்து விடணும். இந்த மாதிரிலாம் செய்யும் போது மனம் செயல்படாமல் இருக்கும். ஆனால் தியானத்தை முடிச்சிட்ட பிறகு திருப்பி மனம் செயல்பட ஆரம்பிச்சிடும். நீங்கள் மூச்சை கவனிக்கும் போது மனம் இல்லாத தன்மையில் இருப்பீங்க. ஆனால் மூச்சை நீங்கள் அந்த தியானத்தை விட்டு வெளியில் வந்த பிறகு திருப்பியும் மனம் செயல்பட ஆரம்பிக்கும். அதனால் உங்கள் மனசை உங்களால் கட்டளம் படுத்த முடியாது. மனசு இயங்கிறத வேணால் ஓரமாக நின்று நம்மளால் பார்க்க முடியும். மனதை மலரச் செய்யணுமே தவிர அதை அடக்கிறதுக்கோ கட்டுப்படுத்துறதுக்கோ நம்ம ட்ரை பண்ணக்கூடாது. அப்படி ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் வாழ்க்கையை துண்டு துண்டாகிடும். நீங்கள் ஓரமாக நின்று பார்க்கலாம் உங்கள் மனசை. புரியுதுங்களா? அதனால் நீங்கள் தியானம் பண்ணுறேன், டெய்லி 40 நிமிஷம் தியானம் பண்ணுறேன் அப்படின்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப துன்பத்தில் இருக்குது, நீங்கள் தியானம் பண்ணுறீங்க, அமைதியாக உட்காந்துட்ருக்கீங்கன்னா நல்லது தான், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அது உங்கள் வாழ்க்கைக்கு எந்த விதத்தில் பயன்படும்னு பார்த்தீங்கன்னா எந்த விதத்துலையும் பயன்படாது. அந்த 40 நிமிஷம் நீங்கள் தியானத்தில் உட்காந்துருப்பீங்க, அது நல்லாயிருக்கும். நீங்கள் மூச்சை கவனிப்பீங்க. சில நாள் தியானம் சரியாக ஏற்படாது. தியானம் அதுவாக ஏற்படணுமே தவிர நம்மளால் தியானத்தில் இருக்க முடியாது. தியானம் அதுவாக உருவாகணும். நீங்கள் அதுக்காக உட்கார்றீங்களே தவிர நீங்கள் மூச்சை கவனித்து தியானம் பண்ணி சில நாட்கள் உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். சில நாட்கள் மனம் ரொம்ப வேகமாக இயங்க ஆரம்பிக்கும். சில நாட்கள் மிதமான அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் சில நல்ல அனுபவங்கள் ஏற்பட்ட நாட்கள் மாதிரியே எல்லா நாளும் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க, நினைக்கிறோம் நம்ம.
ஆனால் நீங்கள் தியானத்தில் இருக்கிற நிலை வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் திரும்ப திரும்ப தியானம் பண்ணணும் தியானம் பண்ணணும்னு நினைப்போம் நம்ம. ஆனால் உண்மையாக அந்த தியானம்லாம் வாழ்க்கைக்கு உதவுதான்னு பார்த்தீங்கன்னா கட்டாயமாக உதவாது. 40 நிமிஷம் நம்ம மனசுக்கிட்டேருந்து தப்பிச்சுட்டு அது உள்ளே போய் உட்காந்துக்கலாம். ஆனால் திருப்பியும் நம்ம இந்த ரியாலிட்டியான வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து தான் ஆகணும். இறைவன் நம்மளை இந்த உலகத்தில் தான் படைச்சிருக்காரு. வேறு ஏதோ கண்ணை மூடி உட்காந்துன்னு வேறு ஏதோ செயல் புரியறதுக்கோ இல்லை தியானத்திலேயே கரைஞ்சி போகிறதுக்கோ நம்ம ஒன்றும் பிறக்கலை. நம்ம இப்போதைக்கு கரண்ட்டாக எங்கே இருக்கோம், எங்கே இருக்கோம்னா இந்த உலகத்தில் இருக்கோம், இந்த ரியாலிட்டியில் இருக்கோம். நம்ம வந்து பல அண்டங்கள் இருக்குது, இது இருக்குது, எனக்கு முற்புறவி இருக்குது, நான் அந்த பிறவியில் எப்படி இருந்தேன், இதெல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சிங்க. அதனால் இங்கே என்ன யூஸ் இருக்குது? 4 பேர்கிட்ட சொல்லலாம், அதெல்லாம் பெருமையாக என்ன? தியானம் பண்ணுறதே ஒரு பெருமையாக ஆக்கிக்கிறோம் நம்ம. நம்மளோட பெருமை இறைவன் தான், தியானம் கிடையாது. தியானம் பண்ணலாம், அது ஒரு சும்மா ஒரு மனதிலேருந்து தப்பிக்கிறதுக்கான ஒரு விளையாட்டு. மற்றபடி அது வந்து உங்கள் வாழ்க்கையெல்லாம் முழுமையாக மாற்றாது. இன்னும் சிலர் வந்து பணம் கொடுத்து இந்த தியானம் அந்த யோகம் அது இதுன்னு போய் ஒரே நாளில் உள்ளுக்குள்ளே இருக்க ஒளியை கண்டுபிடிச்சி ரொம்ப அழுகுற மாதிரியும் கீழே படுத்துன்னு புரண்டுற மாதிரியும் அவங்க வாழ்க்கையோட அர்த்தமே அவங்களுக்கு புரிஞ்சிட்ட மாதிரியும் உள்ள அமைதி கிடச்சிட்டா மாதிரியும்லாம் நம்ம வீடியோ பார்ப்போம். சில அனுபவங்களும் பெற்றிருப்போம். நீங்கள் ஒரு ஓட்ட பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சா என்ன ஆகும்னா அது சிந்திட்டே தான் இருக்கும். அது முழுமையான அடைதல் இல்லைல்ல. அதே மாதிரி நீங்கள் என்னென்னவோ எங்கெங்கேயோ இருப்பீங்க, உலகத்தில் வாழ்ந்துட்டுருப்பீங்க, பல விஷயங்கள் செஞ்சிட்ருப்பீங்க, மனமே பல எண்ணங் ஆசைகளில் ஈடுபட்டுருக்கோம், பலது கூட இணைஞ்சிருக்கோம். ஆனால் நம்ம இன்னும் அந்த ஓட்ட பாத்திரத்தில் தண்ணி வச்சிட்டு இருக்க மாதிரி தான் எதையோ பணம் கொடுத்து போய் கண்டுபிடிச்சி குண்டலினி எழுப்புறது, தீட்சை வாங்குறது. அவங்க எல்லாம் அவங்கக்கிட்ட என்ன விற்கிறாங்கன்னா மேஜிக் ஸ்டிக்கு விற்கிறாங்க. அவங்கக்கிட்ட மேஜிக் ஸ்டிக் இருக்குது, அவங்க உங்களுக்கு விற்றுடுறாங்க அதை. புரியுதுங்களா? அவங்க தானே மேஜிக் ஸ்டிக் வச்சுக்கணும், உங்கள்கிட்ட விற்றுடுறாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா டெய்லி பண்ணணும். உங்களால் டெய்லி பண்ண முடியுதா? நீங்கள் 3 மாதம் பண்ணுவீங்க, இல்லை குறைஞ்சபட்சம் 6 மாதம் கூட பண்ணுவீங்க. அதுக்கப்புறம் உங்களால் அதெல்லாம் கண்டினியூ பண்ண முடியாது. உங்களால் செய்ய முடியாததை உங்களுக்கு கொடுத்து அதை செல் பண்ணிடுறாங்க. நீங்களும் அந்த எக்ஸைட்மெண்ட் கிடச்சிது பார்த்தீங்களா? நீங்கள் உண்மையாகவே இறைவனை கூட பார்த்ததா இருக்கட்டும், ஆனால் உங்களுக்கு புரிதல் இல்லைன்னா அது இறைவனா என்னன்னே உங்களுக்கு புரியாது. அது நல்லாயிருக்கும், அந்த சுகம் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. கொஞ்ச நேரம் அந்த எக்ஸைட்மெண்ட்டான சுகத்தை காமிக்கிறாங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்து பண்ணினே இருக்கணும், வாழ்நாள் முழுவதும் பண்ணினே இருக்கணும். உங்களால் பண்ண முடியுமா அந்த மாதிரிலாம்? யோசிச்சு பாருங்கள். அன்றைக்கி உங்களுக்கு அந்த எக்ஸைட்மெண்ட் கிடச்சிது, அது என்னன்னு தெரியாது. நீங்கள் வச்சுருக்க ஓட்ட பாத்திரத்தில், நம்ம வச்சுட்டு இருக்க ஓட்ட பாத்திரத்தில் அதை புடிச்சின்னு வந்துடுறோம். அது ஒழி ஒழி ஒழுவி 3 மாதம் பண்ணி 3 மாதம் பண்ணணும், 3வது மாதம் பண்ணுவீங்க, அப்படி அப்படியே போயிட்டு திருப்பி உங்களான ரெகுலரான வாழ்க்கைக்கு நீங்கள் வந்துடுவீங்க.
புரியுதுங்களா? உண்மையான மெடிடேஷன் அப்படின்னா, உண்மையான தியானம் யோகம் அப்படின்லாம் வந்து பண்ணணுன்னா தகுந்த குருமார்களால் சின்ன வயசுலேருந்து இறைவனால் அருளை பண்ணணும். நீங்கள் நம்ம வந்து சின்ன வயசுலேருந்து உலகத்தில் உழண்டுட்டு உலக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு திடீர்னு போய் இந்த உலகத்துலேருந்து உண்மையாக பார்த்தோன்னா நம்ம இந்த உலக வாழ்க்கையிலேருந்து தப்பிக்கிறோம். நம்மளோட கையால் ஆகாத தனத்துக்கு தான் இன்னொரு விஷயத்தை நம்ம தேர்ந்தெடுத்துக்கிறோம். இந்த வாழ்க்கையை வந்து செம்மைப்படுத்த முடியல, இந்த வாழ்க்கையை சீராக வாழ முடியல, இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பயந்து, இந்த உலகத்துக்காக பயந்து நம்ம எதுவும் முயற்சி பண்ணாமல் ஏதோ ஒரு விஷயம் செய்கிறோம், நிறைய தோற்றுருப்போம். அந்த மன விரக்தியில் போய் தியானத்தை பிடிக்கக்கூடாது. வாழ்க்கை துன்பமாக இருக்குன்னு தியானத்தை பிடிக்கக்கூடாது. நீங்கள் சந்தோஷமாக இருக்கும் போது ஏன் தியானத்தை பிடிக்கல? உங்களை வாழ்க்கை ஏதோ அடித்து தொலைச்சி ஓரமாக உட்கார வச்சுருக்கு, உங்களுக்கு துன்பம் இருக்குது, போய் தியானம் பண்ணால் துன்பத்தை சரி பண்ணுறதுக்காக தியானம் இருக்குது. தியானம்ன்றது இறைவன் அடையிற பாதை, அது ஒரு பேசிக் திங். நீங்கள் இறைவன் அடையிறதுக்கு அங்கே போகிறீங்க, நம்ம இறைவன் அடையிறதுக்கு அங்கே போகிறோம். நம்ம வாழ்க்கை இப்போ நான் கூட தியானம் பண்ணேன்னா நானும் என் வாழ்க்கையில் துன்பம் இருந்துச்சுன்னு தியானம் போய் பண்ணலாம், இன்னும் தியானம் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேன். இதெல்லாம் என்னோடய சொந்த எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து பேசிகிட்ருக்கேன். தியானம் பண்ண வாழ்க்கைலாம் ஒன்றும் மாறாது. உங்களோட மனசை கொஞ்ச நேரம் அடக்கி வைக்கலாம், அதை அடக்கி வைக்கிறதா தான் ஆகுமே தவிர தியானம்ன்றது இறைவனை நோக்கிய பயணம், இறைவனை அடையிறதுக்கான பயணம். உங்கள் வாழ்க்கையை சரிப்படுத்துறதுக்கோ, நீங்கள் செல்வந்தனாக ஆகிறதுக்கோ, நீங்கள் செய்கிற வேலைங்கள்லாம் கரெக்டாக நடக்கிறதுக்கோ ஆன வழி கிடையாது. அது ஒரு பேசிக்காக இறைவனை அடையிறதுக்கான பாதை. உங்கள் மனசை கொஞ்ச நேரம் நீங்கள் கட்டுப்படுத்தி வைக்கிறீங்க, அவ்வளோதான். மற்றபடி உண்மையான தியானம்லாம் தகுந்த குருமார்களால் கற்பிக்கப்படணும் சின்ன வயசுலேருந்து. அதுக்கான உடல் பலம் இருக்கணும். நம்ம எதையோ சின்ன வயசுலேருந்து உலகத்திலே உழண்டுட்டு உலகம் அடித்து நம்மளை துரத்தின பிறகு போய் கைப்பிடிக்கிறது பேர் தியானம் கிடையாது. அதனால் தயவுசெய்து புரிஞ்சுங்க. நீங்கள் உங்களுக்கு எதையோ ஒன்று காமிக்கிறாங்கனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு குண்டலினி எழுப்பி உங்களோட பாடியில் மிகப்பெரிய சுகத்தை ஏற்படுத்தினா கூட பரவாயில்ல, அதெல்லாம் நிலைக்குமான்னு நீங்களே யோசிச்சு பாருங்கள். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிறது ஓட்ட பாத்திரம். முழுமையாக நம்ம போய் இறைவன் அடைஞ்சால் மட்டும்தான் அது உண்மை. அதில் டெய்லி அந்தந்த இப்போ உங்களுக்கு டெய்லி நீங்கள் போய் அந்த அந்த ஸ்டேட்டில் இருக்கலாம். ஆனால் வெளில வந்தால் இங்கே தான் நீங்கள் வாழ்ந்தாகணும். புரியுதுங்களா? இந்த உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்தாகணும். நீங்கள் டெய்லி சாப்பாடு செய்யணும், உங்கள் குழந்தைக்கு கொடுக்கணும், எல்லாருக்கையும் எதிர்கொள்ளணும், எல்லாமே அப்படியே தான் இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து அரை ஹவரோ ஒரு ஹவரோ இல்லை 4 ஹவரோ 5 ஹவரோ நீங்கள் சும்மா உங்களை இந்த உலகத்துலேருந்து பயந்து அது உள்ளே போய் உட்காந்துக்கலாம். அதுதானே தவிர மற்றபடி உண்மையான தியானம் அது இல்லை. தியானம்ன்றது நீங்கள் செய்கிற எல்லா வேலையிலையும் தியானமாக ஆக்க முடியும். நீங்கள் செய்கிற காலையில் எழுறதுலேருந்து, நடக்கிறதுலேருந்து, காய்கறி வெட்டுறதுலேருந்து, வேலைக்கு போகிறதுலேருந்து, குளிக்கிறதுலேருந்து, சாப்பிட்றதுலேருந்து, காலை கடனை முடிக்கிறதுலேருந்து உங்கள் வாழ்க்கையே தியானமாக மாற்றுங்க. நீங்கள் பண்ண வேண்டிய தியானம் கண்ணை திறந்துட்டு தான் பண்ணணும். நீங்கள் கண்ணை மூடி எதுவுலேயும் போய் ஒளிஞ்சிக்க கூடாது. இறைவன் ஒன்று இங்கே தான் நம்மளை படைச்சி வச்சுருக்காரு, வேற எங்கேயும் இல்லை.
இங்கே இருக்க கடமைகளை தான் நம்ம செஞ்சாகணும். புரியுதுங்களா? கண்ணை மூடி நீங்கள் எவ்வளோ நேரம் உட்காந்தாலும் திருப்பியும் கண்ணை முழிச்சு இங்கே தான் இருக்கணும். அது நல்லா இருக்குதுன்றதுக்காக அதை நிறைய உட்கொள்ளவும், அதாவது தீனி மாதிரி தான். நிறைய நீங்கள் தியானம் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால அப்படி இருக்கீங்க. ஆனால் உங்கள் கடமையை நம்ம செய்யவே இல்லை, அது தியானமும் ஆகாது. பயந்து போய் உள்ளே உட்காந்துருக்கோம், அவ்வளோதான். நீங்கள் ரொம்ப உச்சகட்ட வெற்றியில் இருக்கும் போதோ சந்தோஷத்தில் இருக்கும் போதோ நீங்கள் யாருன்னா தியானத்தை தேடி போகிறீங்கன்னா கேள்விக்குறியாக தானே இருக்குது. வாழ்க்கை எல்லா கதவையும் அடைச்சி துன்பத்தில் உங்களை தள்ளி இருக்கும் போது தான் தியானன்றதை ஒன்று கடைபிடிக்கிறீங்க. திடீர்னு எதனா ஒரு புது விஷயம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சில நல்லதுகள்லாம் நடக்கும். ஏதாச்சும் விற்காத வீடு விற்றுரும், இல்லை ஏதோ ஒரு கல்யாணம் ஆகிடும். புரியுங்களா? சும்மா அந்த எண்ணத்தை திருப்புறது தான் அது பேர். இப்போ நீங்கள் யாருன்னா இப்போ என்கிட்ட வந்து நம்ம பேசுகிறோம் அப்படின்னா உங்களுக்கு ஏதோ ஒரு துன்பம் இருக்குன்னா நான் எண்ணத்தை திருப்பி விட்டேன்னு வச்சுங்களேன், நீங்கள் இவ்வளோ நாளாக ஒரு எண்ணத்தில் நிலைப்பட்டிருப்பீங்க, அந்த எண்ணத்தை வேறு மாதிரி திசை திருப்பி விட்டால் உங்களுக்கு அந்த நல்லதெல்லாம் நடந்துடும். நீங்கள் தான் தப்பாக அந்த எண்ணங்கள் கூட இணைஞ்சிருக்கிறீங்க. புரியுதுங்களா? அதனால் நீங்கள் செய்கிற வேலையை கவனித்து செய்யுங்க. உங்கள் மனசை கவனிங்க. மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்கோ மனசை அடக்கிறதுக்கோ எந்த செயலையும் செய்யாதீங்க. உங்கள் மனசை கவனிங்க, நீங்கள் செய்கிற வேலையை கவனிங்க, உங்கள் வாழ்நாள் முழுவதும் கவனிங்க. அதுதான் உங்களை தியானத்தோட மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும். உங்களோட இந்த உலகத்தில் நீங்கள் செய்ய வேண்டிய செயலையும் செம்மையாக்கும். நீங்கள் கவனித்து கவனித்து உங்களோட வேலையை செய்யும் போது அதுலேயே பலன் இருக்குது. நீங்கள் கவனித்து செய்கிற எல்லா செயலும் நல்ல செயலாக தான் இருக்கும். புரியுதுங்களா? கண்ணை மூடி உட்காந்து 4 hour நம்ம போக்குறதுக்கு நல்ல செயலை கவனமோடு செய்யலாம். நீங்கள் கண்ணை மூடி உட்காந்து மூச்சு தானே கவனிக்கிறீங்க, உங்கள் செயலை கவனிங்க, உங்கள் உடல் அசைவுகளை கவனிங்க. புரியுதுங்களா? உங்களோட எண்ணங்களை கவனிங்க. மனதை நீங்கள் எண்ணமே எதுவுமே செய்யக்கூடாது. மனதை அழகாக பார்க்கணும். மனம் வந்து ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி. நீங்கள் கண்ணை மூடி உட்கார்ந்தீங்கன்னா ஃபோனில் என்னென்ன ஷார்ட்ஸ் வருதோ அந்த மாதிரி நீங்கள் இது வரைக்கும் கற்று வச்சுருந்தா, இது வரைக்கும் பார்த்த ஐம்புலன்களால் சேகரிக்கப்பட்ட எல்லா அறிவும் அதில் இருக்குது. அது அசை போட்டுனே இருக்கும். நீங்கள் கண்ணை மூடி உட்காந்திங்கன்னா ஒரு ஷார்ட்ஸ் பார்க்கலாம். அதில் வித்தியாச வித்தியாசமான ஷார்ட்ஸ் வரும். ஒன்றுத்துக்கும் ஒன்றுத்துக்கும் லிங்கே இருக்காது, வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். அதனால் தியானம் பண்ணுறேன், எங்கேயோ போய் கற்றுக்கிறேன், எதையோ பண்ணுறேன்னு நீங்களே உங்களை ஏமாற்றிக்கிறீங்க. உண்மையாக தியானம் அது கிடையாது. நீங்கள் உங்களை ஃபஸ்ட்டு கவனிங்க. நீங்கள் இந்த உலகத்துக்காகவும் நம்மளுக்கான துன்பத்திலேருந்து பயந்து ஓடி போய் ஒன்றை கற்றுட்டு அதில் உட்காந்துக்கிறோமே தவிர நம்ம உண்மையாக செயல் புரியறதில்ல. செயல் புரியணும். நீங்கள் இருக்கிறது இந்த ரியாலிட்டியான உலகத்தில்.
நீங்கள் வச்சுருக்க அழுக்கெல்லாம் மறந்துட்டு கொஞ்ச நேரம் இருக்கிறதுக்கு பேர் கிடையாது அது. புரியுதுங்களா? இருக்கிறதுக்காக ஒரு தியானத்தை கற்றுன்னு ஒரு ரூமில் உட்காந்து பண்ணுறது கிடையாது. செயல் புரியணும், இந்த உலகத்தோடு இணைஞ்சு வாழணும். இந்த உலகத்தை நல்லபடியாக வாழ்ந்தால் மட்டுமே உங்கள் மனம் வந்து ஒருநிலைப்படும். நீங்கள் பல ஆசைகள் பல கர்மங்களை நம்ம மனசுக்குள்ளே வச்சுட்டு அதெல்லாம் நிறைவேறாத போது தியானம் பண்ணிங்கன்னா அதெல்லாம் நம்மளே நம்மளை ஏமாற்றிருக்கிறதா அர்த்தம். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த உலகத்தில் இருக்கீங்க, இந்த உலகத்தை நல்லபடியாக வாழ்ந்துடணும். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் தான் அடுத்த நிலையே, அதுக்கப்புறம் தான் இறைநிலையே நம்ம பயணிக்கணும். நம்ம சும்மா நம்மளே நம்ம ஏமாற்றிட்டுருக்கோம். இப்போ எங்கே இருக்கோமோ அதுக்கான பணிகளை நம்ம செஞ்சாகணும். கவனமுடன் செய்யுங்க. கவனிப்பு ஒன்றே உங்களை இறைவனிடம் எடுத்து செல்வதற்கான தொடக்க நிலை. புரியுதுங்களா? கண்ணை மூடி உட்கார்றது கிடையாது. கண்ணை திறந்து உங்களால் தியானம் பண்ண முடியுமான்னு பாருங்கள். ஈஸியாக கவனிச்சிடலான்லாம் கிடையாது. இது பயிற்சி பண்ணணும். பண்ண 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 உங்களோட வாழ்க்கை மேம்படும். புரியுதுங்களா? யாருக்கிட்டேயோ போய் பணத்தை கொடுத்து எதையோ கற்றுட்டு வந்துட்டு அதையும் உங்களால் பண்ண முடியாது. எல்லோரும் உங்களுக்கு ஒரு சர்வீஸ் விற்கிறாங்க. இப்போ எதையோ ஒரு பொருளை செஞ்சு உங்களுக்கு விற்கிறாங்க, அது சாப்பிட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை ஆனால் ஒரு ஹோட்டலில் காசு கொடுத்துட்டு வரோம். இது வந்து ஒரு சர்வீஸு, நீங்கள் வாங்கிக்கலாம். அது அப்போதைக்கு நல்லாயிருக்கும், எக்ஸைட்மெண்ட் மாதிரி. வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தீங்கன்னா அதே போராட்டம் தான். பண்ணலாம், ஏதோ 2-3 நடக்கும், திருப்பி பண்ணலாம், அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நீங்களே விட்டுருவீங்க. ஏன்னா மனம் ஒன்றுத்தில் எப்பயுமே நிற்காது. அது கொஞ்ச நாள் அதை சாப்பிடும், அதுக்கப்புறம் அது பிடிக்காமல் போயிடும். இப்படி தான் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதனால் தயவுசெய்து கண்ணை மூடி ஒரு ரூமில் உட்காந்து தியானம் பண்ணாதீங்க. நீங்கள் செய்கிற எல்லா செயலையும் தியானமாக மாற்றுங்க, எல்லாத்தையும் கவனிங்க. இந்த உலகம் முழுவதுமாக வாழப்படணும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் தியானத்துக்கெலாம் போகணும். புரியுதுங்களா? நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக ஓட்ட பாத்திரத்தை எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் எதை பிடிச்சாலும் ஒழுவினே தான் இருக்கும். அது ஒழி ஒரு நாள் போயிடும். அது 6 மாதமோ 5 மாதமோ அவ்வளோதான். நீங்கள் முழுமையான பாத்திரத்தோடு போய் இறைவனை பிடிக்கணும். உங்களை எதுக்கு இங்கே அமுச்சிருக்கான் அது உங்களுக்கு தெரியாது. நீங்கள் ஆனால் போய் எங்கே போய் எதையோ வாங்கிட்டு வந்து கண்ணை மூடி உட்காந்துருந்தா சரியாகிடுவான் அவன். நம்ம செய்ய வேண்டிய செயல் எவ்வளோ இருக்குல்ல. அதுக்கு தான் நம்ம இங்கே எதுக்காக இருக்கோம்? இல்லைன்னா தியான நிலையிலேயே நம்ம இருக்கலாமே. யோசிச்சு போகணும், இதெல்லாம் சிந்திக்கணும் அன்பு சகோதர சகோதரிகளே. அதனால் எல்லாரும் அன்பு, அமைதி, சமாதானம், சாந்தம், மகிழ்ச்சி எல்லாம் பெற்று ஆசீர்வாதமாக வாழ இறைவனை பிரார்த்திக்கிறேன். இறைவன் போதுமானவன்.